Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான தாள்கள். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இம்பார்ட்டண்டான தாள்கள் அப்படின்னு சொல்கிறல, என்ன இம்பார்ட்டண்டான தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து முதல் மாதமான சித்திரையுடைய 21ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளைய ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டாக இருந்தாலும் மிகவும் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமையாக ஆன்மீக ரீதியாக வந்திருக்கு. அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்னி நட்சத்திரமானது ஆரம்பமாக போகுது. ஏற்கனவே வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ அக்னி நட்சத்திரம் நாளை நாள் ஆரம்பமாக போகுது. அப்போ இன்னும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்னி நட்சத்திரம்னா என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அக்னி நட்சத்திரம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அக்னி நட்சத்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அக்னி நட்சத்திரத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது பூமி வந்து சூரியனுக்கு மிகவும் அருகில் வந்து சுழலக்கூடிய சில நாட்கள் வந்து இருக்கும். அந்த நாட்கள் தான் அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படும். நாளை நாள் அதுதான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நாட்களில் கத்திரி வெயில் என்று சொல்லப்படுற அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படி இருக்கும். ஆக்சுவலி ஜோதிட ரீதியாக இந்த அக்னி நட்சத்திர நாளை நாள் ஸ்டார்ட் ஆகுதுல, இது ரொம்பவும் ஆபத்தான நாட்கள் என்று சொல்லப்படுது. சூரியன் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழலக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த அக்னி நட்சத்திரம் எப்பயுமே சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் கலந்து வரும். அந்த வகையில் நாளை நாள் அக்னி நட்சத்திரமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் அதிக வெப்பமானதாக இருக்கும். இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம்ம நிறைய பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த அக்னி நட்சத்திரத்தில் உங்களுக்கு எந்த விதமான தோஷமும் தாக்காமல் இருக்கிறதுக்கு சில முக்கியமான விஷயங்கள் நாம் ஃபாலோ பண்ணோம். நம்மளுடைய வீட்டை சுற்றி அதை ஃபாலோ பண்ணோம். நம்மளுடைய வீட்டையும் நம்மளையும் எந்த ஒரு தோஷம் தாக்காமல் இருக்க இதை மட்டும் நீங்கள் செய்தாலே போதும். என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்னி நட்சத்திரம் தொடங்கிருச்சு. நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்து 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரமானது ஆரம்பமாக போகுது. அடுத்தது வைகாசி மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அக்னி நட்சத்திரமானது இருக்க போகுது. வைகாசி எப்பனா 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இதற்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய நாட்களில் சூரியனுடைய கதிர்வீச்சு சும்மா வெளுத்து வாங்க போகுது. அதாவது அதிகமாக நம்மளுடைய பூமியை தாக்க போகுது. இதன் மூலம் ஏற்படக்கூடிய தோஷங்கள், உஷ்ணம், நோய் தொற்று இவைகள்லாம் நம்மளை தாக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஆன்மீக ரீதியாக சுலபமான முறையில் சில பரிகாரம் வந்து செய்யணும். சுலபமான முறையில் என்ன பரிகாரம் செய்யணும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, இதை ஃபாலோ பண்ணும். இந்த காலகட்டத்தில் உஷ்ணம்லாம் வந்து நம்மளுக்கு நோய்களை ஏற்படுத்தும். அந்த உஷ்ணம் தோஷங்கள் இதெல்லாம் வந்து நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நாம் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணி நிச்சயமாக வந்து பயன்பெறுங்க. ஸோ கண்டிப்பாக பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய உஷ்ணம் என்பது இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் நம்மளுக்கு மட்டும் கிடையாது. மரம், செடி, கொடி, புழு, பூச்சிகள்லேருந்து அந்த ஆண்டவன் வரை இந்த அக்னி நட்சத்திர காலத்தை உஷ்ண காலம் என்று கடந்து சென்று தான் ஆக வேண்டும். இந்த வெயிலில் ஏற்படக்கூடிய தாக்கத்தை தணிப்பதற்கு உங்களால் இயன்ற அளவு தண்ணீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாகமாக இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் இவைகளுக்கு வைப்பது நல்லது. இதை நாம் பண்ணால் நமக்கு பல கோடி புண்ணியமானது கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு விஷயமாக இதை பண்ண ஆரம்பிங்க. என்ன பண்ணுன்னா, உங்கள் வீட்டு வாசல் இருக்குல்ல, அந்த வாசலில் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் வந்து வைங்க. அதில் குடிக்கக்கூடிய சுத்தமான தண்ணீரை வந்து நிரப்பி வைங்க. இதே போல் ஒரு சிறிய கப்பில் வந்து கொஞ்சமாக சுத்தமான தண்ணீர் நிரப்பி உங்களுடைய வீட்டு மொட்டை மாடியில் அங்கங்கே 1 2 வைங்க. இந்த மாதிரி வைக்கிறது தவறு கிடையாது. ஏன் வைக்க சொல்கிறேன்னா, தாகத்திற்கு தவித்து கொண்டிருக்கக்கூடிய பறவைகள் உங்கள் வீட்டில் வந்து தண்ணீரை பருகினால் அந்த பறவை உங்கள் பரம்பரையே வாழ்த்தி விட்டு செல்லும். இப்போ வாழ்த்து கிடைச்சா 7 7 ஜென்மத்துக்கும் புண்ணியமாக இருக்கும். அதனால தான் தண்ணீரை இந்த மாதிரிலாம் வைங்கங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ தண்ணீர் வைக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக கெட்டு போக மாட்டீங்க. தண்ணீர் வைக்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் நிறைய நல்லது தான் நடக்கும். அதனால் தண்ணீரை நான் சொன்ன மாதிரி வைங்க. ஒரு பக்கெட் நிறைய சுத்தமான தண்ணீரை வீட்டு வாசலில் வைங்க. மொட்டை மாடியில் ஒரு 4 இடங்களில் வந்து நல்லா தண்ணீர் வந்து ஒரு பாக்ஸில் வைத்திங்கன்னா பறவைகள் வந்து அதை குடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய பரம்பரைக்கே வந்து நல்லது நடக்கும்.
இதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு செய்ய வேண்டியது உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு உங்களால் முடிந்த அளவு தண்ணீர் ஊற்றி வர்றது. ஆக்சுவலி நீங்கள் ஒரு பக்கம் தண்ணீர் வந்து வைக்கிறது சிறப்புனா, இன்னொரு பக்கம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுறது சிறப்பு. நீங்கள் தினந்தோறும் அதிகப்படியான தண்ணீரை வந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றணும். இது ரொம்ப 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 நல்லது. இதே போல் நீங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அக்னி நட்சத்திர டைமில் நார்மலாக தண்ணீரை பருகிறத விட அதிகமாக தண்ணீரை வந்து பருக வேண்டும். அப்படி பருகுனீங்கன்னா அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தோஷம் தாக்காமவும் இருக்கும். ஆக்சுவலி இன்னொரு ஒரு மெயின் விஷயம் வந்து செய்யணும். வீட்டில் தோஷம் தாக்காமல் இருக்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய உஷ்ணத்தை தணிக்க ஆன்மீக ரீதியாக இது செய்வது நல்லது என்று சொல்லப்படுது. அது என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி அது ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் அதை ஒரு சின்னதாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிறிய கொடை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் முழுமையாக தண்ணீர் நிரப்பி விடுங்க. அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு கரைத்து கொள்ளுங்க. அதில் கொஞ்சம் வேப்பிலையும் வந்து உருவி போட்டு கொள்ளுங்க. தினமும் ஒரு குடம் தண்ணீரை இப்படி தயார் செய்து அக்னி நட்சத்திர காலம் முடிகிற வரைக்கும் காலையில் உங்கள் வீட்டை பூஜை அறையில் வைத்து விட்டு அதை அப்படியே விட்டு விட வேண்டும். மறுநாள் காலை எழுந்தவுடன் அந்த குடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு போய் உங்கள் நிலைவாசலில் தெளித்து கோலமிட வேண்டும். மீண்டும் அந்த குடத்தில் இதே போல் தண்ணீர் நிரப்பி பூஜையில் வைத்து அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் இது போல் பின்பற்றி வரணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்டை எந்த தோஷமும் தாக்காது. உஷ்ண காலத்தில் வரக்கூடிய நோய் தொற்றுகள் உங்கள் வீட்டிற்குள் எளிதில் நுழையாது. உங்கள் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இதையும் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் முக்கியமான இந்த தாள்களை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி தெரியாமல் இருக்கும். தெரியாமல் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அக்னி நட்சத்திர டைமில் எதை ஃபாலோ பண்ணுங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இது எல்லாமே நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் வந்து நல்லது நடைபெறணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணி இந்த அக்னி நட்சத்திரத்தில் உஷ்ணத்தெல்லாம் வந்து குறைச்சிக்குங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோவை லைக் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் இந்த தாள்களை வந்து பார்க்கட்டும். இதை பார்த்து இதற்கேற்ப அவங்களும் நாலு நாள் நடந்து பயனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.